கடந்த காலங்களில் 22 காற்றாலைகள் ஏற்கனவே அமைய பெற்றிருக்கின்றது. முதல் வேறுமொரு வெளிநாட்டு கம்பெனிக்கு வழங்கப்படுவதாகத்தான் இருந்தது. அதே திட்டம்தான் இப்போது நடைமுறையில் இருக்கின்றது. அதே அரசாங்கம் கைச்சாத்திடப்பட்ட திட்டம்தான் இப்போதும் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் புதிதாக எந்த ஒரு காற்றாலையும் நாங்கள் கொண்டு வருவதற்கான அனுமதியை நாங்கள் வழங்கவில்லை. ஜனாதிபதியினுடனாக கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதிலே கூட ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருந்த விடயம், புதிதாக எந்த ஒரு காற்றாலை திட்டமும் மன்னாரிலே செயற்படுவதற்கான அனுமதி கிடையாது. அதே நேரம் பழைய திட்டத்தை எந்த வகையிலும் எங்களுக்கு நிறுத்தி கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. கடந்த கால ஆட்சியாளர்கள் அந்த ஒப்பந்தங்களிலே கைச்சாத்திட்டிருந்தார்கள். அதை மாற்றிக்கொள்வது முடியாத ஒரு நிலைமை இருந்தாலும் நாங்கள் காற்றாலை இந்த நாட்டிலே மின்சாரம் தொடர்பான பற்றாக்குறை இருக்கின்றது. மின்சார தடைகள் கடந்த வருடங்களிலே இடம்பெற்றிருந்ததை நீங்கள் ஞாபகத்தில் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மின்சார தேவையினை நாங்கள் புதிதான மின்சார தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனை போன்று மின் சேவையினை இப்போது அதிக விலைக்கு நாங்கள் பெற்றுத்தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த பயனுறுதிகள் மக்களுக்கு அதிக சுமையாக இன்றைய மின்சார கட்டணம் இருக்கின்றது. அதை குறைக்க வேண்டிய தேவை அரசாங்கம் என்ற ரீதியிலே எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே புதிதாக மின் உற்பத்தி முறைமைகளை நாங்கள் கையாளுகின்றோம். அதிலே சூரிய மின்கலம் மூலமான உற்பத்தி, காற்றாலை மூலமான உற்பத்தி போன்ற விடயங்களை இப்போ நாங்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றோம். எரிசக்தி பாவனையை நாங்கள் குறைத்து அந்த மின் தேவையை நிறைவு செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றோம். இருந்த போதிலும் உங்களுக்கு தெரியும், வளர்ந்து வருகின்ற வளர்ந்த நாடுகளிலும் கூட போன்ற இந்தியா போன்ற நாடு, அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் கூட காற்றாலை உற்பத்தி வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்துக்கு பொருத்தமான முறையில் எங்களது மின்சார தேவையினை நாங்கள் கருத்தில் கொண்டு புதிய மின் உற்பத்திக்கான ஒரு நடைமுறையை நாங்கள் பின்பற்ற வேண்டும். இது மக்களுக்கு ஒரு அழுத்தம் தெரிவிக்கின்ற ஒரு விடயமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதற்கான மாற்று திட்டத்தினூடாக நாங்கள் அந்த மின் தேவையை நடைமுறைப்படுத்துவோம்.